Hi friends, welcome to DD study vlogs. இந்த வீடியோவில் நம்ம பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இவர் வந்து பாண்டிச்சேரியில் பிறந்தார். எப்போ பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 29 1891 பிறந்து ஏப்ரல் 21 1964 இறந்திருப்பாங்க. பாரதிதாசனுடைய பெற்றோர் பெயர் வந்து கனகசபை லக்குமி அம்மாள். இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர், அதாவது அவருடைய இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னோட பெயரை வந்து பாரதிதாசன் அப்படி பாரதிதாசன் மாற்றிடுவார். மாற்றிட்டு பாரதியாரை ஃபாலோ பண்ணி கவிதை எழுத தொடங்குவார். அதுக்கப்புறம் இவர் வந்து ரசூல் கம்சுதேவ் அப்படின்ற ரஷ்ய நாட்டு கவிஞரை பின்பற்றி கவிதை எழுத தொடங்குவார். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சுதேவ் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாருன்னா பாரதிதாசன் தான். ரசூல் கம்சுதேவ் வந்து தன்னோட இனத்தின் மேலேயும் மொழியின் மேலேயும் மிகுந்த பற்று கொண்டவராக இருப்பார். அதுக்கான சான்று வந்து பாருங்க. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிஞர் வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படின்ட்டு பாடியிருக்கிறாரு. நாளை என் தாய்மொழி சாகுமானால் நான் இன்றே இறந்து விடுவேன் அப்படின்னு சொன்னவரும் ரசூல் கம்சுதேவ் தான். இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான TNPSC previous year question. அடுத்ததாக பாரதிதாசன் எழுதிய நூல்கள் பார்க்கலாம். குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, சேர தாண்டவம், குறிஞ்சி திட்டு, தமிழச்சியின் கத்தி, எதிர்பாராத முத்தம், கண்ணகி, புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கலைக்கு தடியன் காதல், இரணியன் அல்லது இணையற்ற வீரன், காதலா கடமையா, அமைதி, இசையமுது. இசையமுது வந்து பாரதிதாசனோட நூல். இசை ஆயிரம் ஜெயங்கொண்டார் எழுதின நூல். படித்த பெண்கள், தமிழ் இயக்கம், இளைஞர் இலக்கியம், வீரத்தாய், சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், இதெல்லாமே வந்து பாரதிதாசன் எழுதிய நூல்கள். இதில் காதல் நினைவுகள்னு வந்ததுனால காதல் காதல் காதலின்னு வர ரெண்டு நூல் கன்ஃபியூஸ் ஆகிற நூலை சொல்கிறேன். சேரமான் காதலி வந்து கண்ணதாசன் இயற்றியது. இது வந்து இந்த நூலுக்காக கண்ணதாசன் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பார். கண்ணதாசனுடைய இயற்பெயர் வந்து முத்தையா. கள்வனின் காதலி அப்படின்ற நூல் கல்கியால் இயற்றப்பட்டது. கல்கியோட இயற்பெயர் வந்து கிருஷ்ணமூர்த்தி. அடுத்ததா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஷின். பாரதிதாசனின் எந்த நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது கிடைத்ததுன்னு நிறையா டைம் கேட்டிருக்காங்க. பிசிராந்தையார் அப்படின்ற நாடக நூலுக்காக தான் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். பிசிராந்தையார்ன்ற நாடக நூலுக்காக 1969ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி வழங்கப்பட்டது. சாகித்ய அகாடமி வந்து எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 1954. இது வந்து அதே மாதிரி தாதா சாஹேப் பால்கே விருது அப்படின்ட்டு ஒரு விருது இருக்குது. இந்த விருதை எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, முதன் முதல்ல தாதா சாஹேப் பால்கே விருது எப்போது வழங்கப்பட்டதுன்ட்டு இந்த வருஷம் குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. அது வந்து 1969 1969 தான் முதன் முதல்ல தாதா சாஹேப் பால்கே விருது அறிமுகப்படுத்தப்படுது. பாரதிதாசன் நடத்தி வந்த இதழின் பெயர் வந்து குயில். இது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். சிறப்பு பெயர்கள் பாவேந்தர் பாரதிதாசன் அழைக்கப்படுவார். புரட்சி கவி அப்படின்ட்டு அழைக்கப்பட்டவரும் பாரதிதாசன் தான். பாவேந்தர் விருது பெற்ற முதல் நபர், இதுவும் இந்த வருஷம் குரூப் 4ல் கேட்டிருந்த கொஷின், சுரதா. சுரதாவோட இயற்பெயர் வந்து ராசகோபாலன். சுரதா வந்து பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக சுப்புரத்தினதாசன் அப்படின்ட்டு பேரை மாற்றிக்கிடுவார். அவரை வந்து அவருக்கு சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உவமை கவிஞர். உவமையை அதிகமாக பயன்படுத்தி பாடினதுனால உவமை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் சுரதா. உவமை கவிஞர் என சுரதாவை அழைத்தவர் யாருன்னா ஜெகசிற்பியன்.
இந்த சுரதா பாவேந்தர் விருது பெற்ற முதல் நபர் யார் அப்படின்ற கொஸ்டினும் இந்த வருஷம் குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பாரதியார் பற்றின வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து பாரதியார் இயற்றிய பாடல்கள் அப்படின்ட்டு சில பாடல்கள் கொடுத்துருப்போம். அதெல்லாமே ப்ரீவியஸ் இயர்ஸில் கேட்ட கொஷின்ஸ் தான். இப்போது பாரதிதாசன் இயற்றிய பாடல்கள் கொஞ்சம் பார்த்துடலாம். இந்த பாடல் வரிகள் எல்லாம் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் கேட்ட பாடல் வரிகள். ஸோ நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. பாடல்கள் பாருங்கள். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்னு பாடியவர் பாரதிதாசன். இருட்டு அறையில் உள்ளதடா உலகம், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்ட்டு திருக்குறளை பற்றி பாடியவர் பாரதிதாசன். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, இதுவும் பாரதிதாசனோட பாடல் வரிகள். அடுத்ததான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஷின், தமிழே நீ ஓர் பூக்காடு அதில் நானோர் தும்பி அப்படின்னு பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு பெறாத மனிதனும், எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே, இப்படி பாடியவரும் பாவேந்தர் பாரதிதாசன். அறிவை விரிவு செய், நல்லதொரு குடும்பம், தமிழுக்கு அமுதென்று பேர், இந்த பெண்ணெனில் பேதை எனும் எண்ணம் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது அப்படின்ட்டு பெண்மைக்கு சப்போர்ட் பண்ணி பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். வையம் அப்படின்னு முடிந்தாலே அது வந்து பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடல் வரிகளாக தான் இருக்கும். தமிழ்நாடு அப்படின்னு வந்தாலே அது பாரதியாருடைய பாடல் வரிகளாக இருக்கும். கல்வியில்லா பெண்கள் கலர் நிலம் அப்படின்ட்டு படிக்காத பெண்களை பற்றி பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்ததா எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் வந்து தந்தை பெரியாரை பற்றி பாடியிருக்கிறாரு. அந்த பாடல் வரிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் என பெரியாரை புகழ்ந்து பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே அப்படின்ற புதுச்சேரியின் தமிழ்தாய் வாழ்த்தை பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். இவருடைய நூல்கள் எல்லாமே 1990ல் நாட்டுடைமையாக்கப்பட்டது. தமிழக அரசு பாவேந்தர் பாரதிதாசனை பெருமைப்படுத்தும் விதமாக இவருடைய நினைவை போற்றும் வகையில் 1982ல் திருச்சிராப்பள்ளியில் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அப்படின்ற ஒரு பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்திருக்கு. இவ்வளோதாங்க பாவேந்தர் பாரதிதாசன் பற்றின A to Z இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சிருப்போம். பாரதிதாசன் வந்து சிலபஸில் கவர் ஆகிற ஒரு கவிஞர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். Tata, bye.